வணக்கம். வாழ்களமுடன். ஔவையாரின் மூதுரை 28வது வெண்பா. சந்தன மென்குரடு தான் தேய்ந்த காலத்தும் கந்தன் குறைபடாது ஆதலால் தந்தம் தனஞ்சிறியராயினும் தார்வேந்தர் கெட்டால் மனஞ்சிறியர் ஆவரோ மற்று. இந்த வெண்பாவிலே ஒரு பொருளுடைய குணம் எவ்வாறு இருக்கும் என்பதை அவை பிராட்டி சொல்கிறார். சந்தனக்கட்டையை தேய்த்து கொண்டே இருக்கின்ற போது அதிலிருந்து சந்தனம் வந்து கொண்டே இருக்கும். பல வருடங்கள் அதை நாம் பயன்படுத்துகின்ற போது அந்த சந்தனக்கட்டை சிறிதாக மாறிவிடும். அது சிறிதாக ஆனாலும் அதனுடைய வாசனை எப்போதும் குறையாது. அரசர் மக்களுக்கு எப்போதும் உதவி செய்து கொண்டே இருப்பார். அவருடைய பொருள் அது குறைந்து கொண்டே போனாலும் அவருக்கு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த எண்ணம் மாறாது. அந்த எண்ணம் அவரோடு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.